Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில வர வர நாம தகவல்களை கூட கதை ரூபமா பாக்குறோம் இல்லையா? இது மனசுல நல்லா பதியும் அப்படின்றதுக்காக இப்படி கதை வடிவா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய குழந்தைகள் கூட நம்ம சேனலை பாக்குறாங்க. அந்த குழந்தைகளுக்கு கூட நம்ம சேனலை பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வலை வரணும் அப்படின்றதுக்காக இதை வந்து இப்படி எடுத்துட்டு போலாம், கதை வடிவா எடுத்துட்டு போலாமே அப்படின்றதுதான். சரி, அதாவது வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. இந்த பிரபஞ்சத்துல நீங்க எதை செஞ்சாலுமே அதற்கான எதிர்விளைவு உங்களுக்கு இருக்கு. நீங்க நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெட்டதும் நடக்கும். இதுதான் வந்து பிரபஞ்சத்தோட ஃபார்முலா. அதனால நாம பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நல்ல வார்த்தையை சொன்னீங்கன்னா நல்லதே நடக்கும். ஒரு உதாரணம், ஒரு டீ கடைக்காரர். அந்த டீ கடைக்காரர் தினம்தோறும் தன்னுடைய டீ கடையை அதிகாலை 3 மணிக்கு திறக்கும் போது அந்த டீ கடை பக்கத்திலேயே ஒரு திண்ணை, அந்த திண்ணையில ஒரு சாமியார் படுத்துட்டு இருப்பார். அந்த சாமியாருக்கு முதல் டீயை கொடுத்துருவார். அதற்கு பிறகுதான் வியாபாரத்தையே ஆரம்பிப்பார். இந்த டீ கடைக்காரர் அவருடைய கடையை திறக்கும் போதே அந்த சாமியாரும் வந்து நின்றுடுவார். இது பல வருடங்களா அவருடைய வழக்கம். ஒரு முறை என்ன ஆகுது, அவர் டீ கடையை திறக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு ரவுடி வந்துடுறாரு. அவரை யாரோ துரத்திட்டு வராங்க, ஒரு போலீஸோ யாரோ ஒருத்தர் துரத்திட்டு வராங்க. அந்த ரவுடி வந்துடுறாரு. வந்துட்டு, டீ கொடு, நான் சீக்கிரமா போகணும் அப்படின்றாரு. இந்த டீ கடைக்காரர், இல்லைன்னு வழக்கமா சாமியாருக்கு கொடுத்துருவேன், அதுக்கப்புறமா தானே வியாபாரமே தொடங்கும். இல்ல நான் சீக்கிரமா போகணும், டீ கொடு. இதையே பல வார்த்தைகளா பல தடவையா சொல்றாரு. அந்த சாமியாரும் சரி அவருக்கு கொடுத்துரு அப்படிங்கிறார். அந்த டீ கடைக்காரரும் டீயை போட்டு அந்த ரவுடி கிட்ட கொடுத்துட்றாங்க. குடிச்ச அடுத்த நொடி அந்த மனிதர் என்ன பண்றாரு, வேகமா ரோட கிராஸ் பண்ணும்போது ஒரு விபத்துல இறந்து போயிடுறாரு. அந்த டீ கடைக்காரர் என்ன நினைக்கிறாரு, சாமியார் தான் வந்து அவருக்கு கிடைக்க வேண்டிய டீ இன்னைக்கு ஒரு ரவுடிக்கு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் ஏதோ ஒரு கோவப்பட்டுட்டாரு, அவர் தான் ஏதோ சாபம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த டீ கடைக்காரர் அந்த சாமியாரை பாக்குறாரு. என்ன சாமி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னும் போது அந்த சாமியார் சொல்றாரு, நான் ஒன்னும் பண்ணலப்பா, அவருடைய மரணத்துக்கு அவர் தான் காரணம் அப்படிங்கிறார். அப்படியா, என்ன சாமி சொல்றீங்க? ஆமா, அவன் வந்ததுல இருந்து என்ன சொன்னான், நான் சீக்கிரமா போகணும் டீ கொடு, நான் சீக்கிரமா போகணும் டீ கொடுன்னு சொன்னானா, அதான் சீக்கிரமா போயிட்டான்.
இப்படி வார்த்தைகளுக்கு வலிமை ஜாஸ்திங்க. இது எதற்காக அப்படின்னா, நீங்க கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. நான் சீக்கிரமா போகணும், இந்த வார்த்தை பெரும்பாலும் எப்ப திரும்ப பயன்படுத்துவோம் நாம? இப்ப கணவர் வந்து நைட்டு வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வரும்போதே என்ன சொல்வாரு, ஏன் நாளைக்கு வேலை இருக்கு, நான் சீக்கிரமா போகணும் அப்படின்வாரு. அந்த மாதிரி சொல்லாமல், சொல்லக்கூடாதுன்னு இனிமே நீங்க சொல்லுங்க. கணவனோ மனைவியோ குழந்தைகளோ யாராக இருந்தாலும் நான் சீக்கிரமா போகணும் இந்த ஒரு வார்த்தையை தவிர்த்துடுங்க. அதற்கு பதிலாக நாளைக்கு இந்த வேலை இருக்கு, நான் சீக்கிரமா கிளம்பிடுவேன், மதியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவேன், இல்ல இரவு சாப்பாட்டுக்கு வருவேன், இல்ல காலையில சீக்கிரமா சாப்பாடு டிஃபன் ரெடி பண்ணிடு சாப்பிட்டுட்டு கிளம்புறேன், இப்படி அந்த காரணத்தை சொல்லிடுங்க. அது எந்த காரணமா இருந்தாலும் சரி, நான் இந்த வேலையா போறேன், இல்ல நான் நாளைக்கு காலையில சீக்கிரமா கிளம்பணும், எனக்கு சாப்பாடு தயார் பண்ணு, எனக்கு டிஃபன் தயார் பண்ணு அப்படின்னு சொல்லுங்க. நான் சீக்கிரமா போகணும், இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தனியா சொல்லக்கூடாது, சொல்லுங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சீக்கிரமா போகணும் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லக்கூடாது. குழந்தைகள் கூட நாளைக்கு ஸ்கூல்ல டீச்சர் சீக்கிரமா வர சொல்லியிருக்காங்க, அதனால நான் சீக்கிரமா கிளம்பணும் அப்படி சொல்லி பழகுங்க. காலேஜ் போறீங்க, யூனிவர்சிட்டி போறீங்க, இல்ல வேலைக்கு போறீங்க, நாளைக்கு சீக்கிரமா போகணும், நான் நாளைக்கு சீக்கிரமா போயிடுவேன், இதை மட்டும் சொல்லாதீங்க. நாளைக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பணும், இப்படி சொல்லி பழகுங்க. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் முறை வணக்கம்.